Hi welcome all. நம்ம வந்து விகிதம் மற்றும் விகித சமம் டாப்பிக்லேருந்து முக்கியமான ஃபிஃப்டி கொஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். Already part one part two வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம பார்ட் த்ரீ பார்ப்போம். டோட்டலாக பார்ட் ஒன் பார்ட் டூவில் டுவெண்ட்டி கொஷின்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த பார்ட் த்ரீல டுவெண்ட்டி ஒன்லேருந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். இந்த கொஷின் பாருங்கள், two power one point five is to two power zero point five, இதோட விகிதம் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இந்த கொஷின் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் பார்த்துட்டு வரலாம். Twenty seven is to nine இப்படி ஒரு நம்பர் இருக்குன்னு வைங்களேன். இதை வந்து எப்படி நம்ம சிம்பிளிஃபை பண்ணுவோம்னா, ரெண்டு சைடுமே காமனாக எந்த நம்பர் கேன்சல் ஆகுதுன்னு பார்ப்போம். நைனில் கேன்சல் ஆகுமா? Nine into one nine, nine into three twenty seven. So இதோட ரேஷியோ வந்து த்ரீ is to ஒன்னு நம்ம சொல்லலாம். இப்போ இந்த கொஷின் பாருங்கள், three cube is to three ஸ்கொயர்னு இருக்கா. இப்போ இதை எப்படி சால்வ் பண்ணணும்னா, த்ரீ க்யூப்னா three into three into three, அதாவது three into three into three is to three ஸ்கொயர்னா three into three. எப்போவுமே ரெண்டு சைடும் காமனாக இருக்கிறது கேன்சல் ஆகும். இந்த சைடில் ஒரு த்ரீ கேன்சல் பண்ணலாம், இந்த சைடு ஒரு த்ரீ கேன்சல் பண்ணலாம். அதே மாதிரி இந்த சைடு ஒரு த்ரீ கேன்சல் பண்ணலாம், இந்த சைடு ஒரு த்ரீ கேன்சல் பண்ணலாம். ஸோ பேலன்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு ஒரு த்ரீ இருக்கும், இந்த சைடு எதுவுமே இருக்காது. ஸோ ஆன்சர் வந்து நமக்கு த்ரீ is to ஒன்றுன்னு கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டுமே ஒரே கொஷின் தான், பவரில் கொடுத்துருக்கறனால நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரிங்களா? இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதே கொஷினை இன்னொரு மெத்தடில் நம்ம வந்து சால்வ் பண்ண போகிறோம். அதுவும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஏன்னா அதை தான் நம்ம வந்து பின்னாடி யூஸ் பண்ண போகிறோம். அதாவது three cube is to three ஸ்கொயர்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல என்ன பண்ணலாம்னா, இந்த த்ரீ கியூப் இருக்குல்ல, இதை வந்து த்ரீ பவர் டூ ப்ளஸ் ஒன்னு எழுதலாமா? ஏன்னா டூ ப்ளஸ் ஒன் தானே three is to three square அப்படி எழுதிக்கோங்க. இப்போது சுருக்குக, அதாவது சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் வந்து ஒரு சின்ன கான்செப்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது A power n into A power m இருக்குன்னு வைங்களேன். இதை நம்ம எப்படி எழுதலாம்னா, ஏ பவர் என் ப்ளஸ் எம்னு எழுதணும். இது வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போவே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நான் எக்ஸாம்பிள் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். அதாவது இப்போ டூ பவர் த்ரீ இருக்குன்னு வைங்களேன், இன்டூ டூ பவர் ஃபைவ் இருக்குது. இங்கே நோட் பண்ணுங்கள், இங்கே ஏ இருக்குது, இங்கே ஏ இருக்குது. இதுக்கு என்ன மீனிங்னா, இங்கேயும் அதே நம்பர் தான் இருக்கணும், இங்கேயும் அதே நம்பர் தான் இருக்கணும். இப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்னா, இங்கே திரும்ப இங்கே ஏன்னு இருக்குது பாருங்கள். அப்போ அந்த டூ அப்படியே எழுதிட்டு இந்த த்ரீயும் ஃபைவும் ப்ளஸ் பண்ணிக்கலாம். Three plus five, three plus five பண்ணால் டூ பவர் எயிட்டுன்னு கிடச்சிரும். ஸோ இதை நீங்கள் வந்து இப்படி எழுதலாம். இப்போ அதே மாதிரி இங்கே ப்ளஸ்ன்னு இருக்கா, அப்போது நீங்கள் இதை வந்து மல்டிப்ளைன்னு மாற்றலாமா? For example three power two into three power one is to three square இப்படி எழுதலாமா? இதை பாருங்கள், உங்களுக்கு இப்போ புரியும். அதாவது த்ரீ டூ ப்ளஸ் ஒன்னை நம்ம three square into three power ஒன்னுன்னு மாற்றிக்கிறோம். இதை நீங்கள் திரும்ப எழுதும் போது த்ரீ டூ ப்ளஸ் ஒன்னுன்னு எழுதிக்கலாம், த்ரீ க்யூப்னு மாற்றிக்கலாம். இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா, three square into three power one கிடச்சிருக்கு. இந்த இடத்துல த்ரீ ஸ்கொயர் கிடச்சிருக்கு. இப்போ இங்கே த்ரீ ஸ்கொயர் இருக்கா, கேன்சல் ஆகிடும். இந்த இடத்துல ஒரு த்ரீ ஸ்கொயர் இருக்கா, கேன்சல் ஆகிடும். ஸோ பேலன்ஸ் என்ன கிடைக்கும்னா, இந்த இடத்துல ஒரு த்ரீ கிடைக்கும், இந்த இடத்துல எதுவுமே இல்லை, அப்போ ஒன். ஸோ நமக்கு இந்த ஆன்சர் வந்து கிடச்சிரும். இப்போ நெக்ஸ்ட்டு இதை பேஸ் பண்ணி ஒரு சம் வந்து நம்ம பார்ப்போம். அப்போ உங்களுக்கு ஏன் இந்த மெத்தடில் நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம்னு புரிஞ்சிடும். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். இந்த இடத்துல two power one point five இருக்குது, ratio two power zero point ஃபைவ்னு இருக்கா? இந்த two power one point five எப்படி எழுதலாம்னா two power one plus zero point ஃபைவ்னு எழுதலாமா? Is to two power zero point five. இதை அப்படியே காமனாக வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னா இந்த two power one plus zero point ஃபைவ்னு இருக்குது, இதை வந்து நீங்கள் two power one into two power zero point ஃபைவ்னு எழுதலாம், is to two power zero point five. இப்போ உங்களுக்கு புரியுதா? ஏ பவர் என் ப்ளஸ் எம்னு இருந்தால் நீங்கள் வந்து A into N into A into எம்னு மாற்றிக்கலாம். இப்போ இந்த இடத்துல two power zero point five இருக்குது, கேன்சல் ஆகிடும். இந்த இடத்துல two power zero point five இருக்குது, கேன்சல் ஆகிடும். ஸோ பேலன்ஸ் வந்து இந்த இடத்துல ஒரு டூ இருக்கும், இந்த இடத்துல எதுவுமே இருக்காது. இதுதான் நம்மளோட ஆன்சர். Answer option A. இந்த கொஷின் பாருங்கள், இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அதாவது four power three point five is to two power ஃபைவ்னு இருக்குது. இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணுன்னா இந்த ரெண்டு இடத்துலையுமே ஒரே நம்பர் கொண்டு வரணும். அது எப்படி கொண்டு வரலான்னா இப்போ பாருங்களேன், இங்கே வந்து ஃபோர் பவர் த்ரீன்னு இருக்குன்னு வைங்களேன். இதை நம்ம எப்படி எழுதலாம்னா two power two, two into two தானே ஃபோர், அப்புறம் ப்ராக்கெட்டில் இந்த த்ரீ அப்படியே எழுதிக்கிறோம். அதாவது இந்த ஃபோரை வந்து டூ ஸ்கொயர்னு மாற்றிட்டோம், இந்த த்ரீ அப்படியே எழுதியிருக்கோம். இப்படி இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுவோம்னா டூ இன்டூ இந்த த்ரீயும் டூயும் மல்டிபிள் பண்ணிப்போம், three into two six. So நம்ம இந்த ஃபோர் பவர் த்ரீன்னு இருந்ததை டூ பவர் சிக்ஸ்னு கன்வெர்ட் பண்ணிட்டோம். இந்த இடத்துல ஒரு சின்ன கான்செப்ட் மாதிரி இருக்குது. அதாவது ஏ பவர் என் ப்ராக்கெட்டில் எம்மை வந்து ஏ இன்ட்டு என்எம்னு நம்ம மாற்றலாம். நான் இங்கே அதை தான் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், டூ பவர் டூ இருக்கா, இங்கே ப்ராக்கெட்டில் வெளியே வந்து த்ரீ இருக்குது. ஸோ இந்த ரெண்டுத்தையும் நம்ம மல்டிபிள் பண்ணிக்கலாம், two into two into three, so two into சிக்ஸ்னு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அதை அப்ளை பண்ணி தான் இந்த இடத்துல ஃபோரை வந்து டூக்கு கன்வெர்ட் பண்ண போகிறோம். இப்போ இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த ஃபோர்னு இருக்கிறத டூ ஸ்கொயர்னு மாற்றணும். ப்ராக்கெட்டில் இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அப்படியே எழுதிக்கோங்க வெளியே, is two இந்த டூ பவர் ஃபைவ் அப்படியே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுவோம், டூ இன்ட்டு இந்த டூவையும் த்ரீ பாயிண்ட் ஃபைவும் மல்டிபிள் பண்ணிப்போம், செவன், அதை தான் இங்கே சொல்லியிருக்கேன், is to two power five. இப்போ நமக்கு வந்து காமனாக வந்துச்சா ரெண்டு சைடுமே. இப்போ நீங்கள் முன்னாடி சம் போட்ட மாதிரி போடலாம். அதாவது two power five plus two is to two power five. இங்கே ஏன் ஃபைவ் பிரிச்சனா இந்த இடத்துல ஃபைவ் இருக்குது, ஸோ ஈஸியாக நம்ம கேன்சல் பண்ணிடலாம். இதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து இங்கே போடுறேன் பாருங்கள், two power five into two power two. இதை வந்து ஃபஸ்ட்டு சம்மில் நம்ம பண்ணோம்ல அந்த லாஜிக்கு is two, இந்த இடத்துல டூ பவர் ஃபைவ் அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து இந்த இடத்துல டூ பவர் ஃபைவ் கேன்சல் ஆகிடும், இந்த இடத்துல டூ பவர் ஃபைவ் கேன்சல் ஆகிடும். ஸோ பேலன்ஸ் வந்து இந்த இடத்துல நமக்கு டூ ஸ்கொயர் இருக்கும், இந்த இடத்துல எதுவுமே இருக்காது. டூ ஸ்கொயரோட வேல்யூ வந்து ஃபோர், இது வந்து ஒன். ஸோ நம்மளோட ஆன்சர் வந்து ஃபோர் is two one. நான் வந்து பேசிக்லேருந்து சொல்லித்தரனால ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இதெல்லாம் ஒரே ஸ்டெப்பில் நீங்கள் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு டைம் ப்ராக்டிஸ் பண்ணனால கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும்.
நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இரண்டு எண்களின் கூட்டுத்தொகை மற்றும் கழித்தல் தொகையின் விகிதம் ஃபைவ் is to one. பெரிய மற்றும் சிறிய எண்ணின் விகிதத்தை கண்டறியவும். இது வந்து ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட் இருக்குது. ஃபஸ்ட்டு அதை பார்த்துருவோம். அதாவது ரேஷியோ வந்து ஃபைவ் is to ஒன்னு கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு எண்களின் கூட்டுத்தொகை மற்றும் கழித்தல் தொகையோட விகிதம் தான் ஃபைவ் is to one. அப்போது ரெண்டு நம்பரை ப்ளஸ் பண்ணால் நமக்கு ஃபைவ் வருதான், ரெண்டு நம்பரை மைனஸ் பண்ணால் ஒன் வருதான். இதுதான் ரேஷியோ கொடுத்துருக்காங்க. நம்ம பெரிய நம்பர் என்ன, சின்ன நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. இது நீங்கள் ஈஸியாக ஆப்ஷன்லேருந்தே போட்டுடலாம். இப்போ ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், இதுதான் பெரிய நம்பர், இதுதான் சின்ன நம்பர்னு இருக்கும் ஆன்சர் கரெக்டாக. அதுதான் கேட்டிருக்காங்க. ஏன்னா இப்போது இந்த ரெண்டு நம்பரையும் நமக்கு ப்ளஸ் பண்ண என்ன கிடைக்கும்? ஃபைவ் கிடைக்குமா? ஃபைவ் கிடச்சிருச்சு. ஆனால் இது ரெண்டுத்தையும் நீங்கள் மைனஸ் பண்ணும்போது, அதாவது டூ மைனஸ் த்ரீன்னு பண்ணும்போது மைனஸ் ஒன் கிடைக்கும் நமக்கு வந்து. ஆனால் இங்கே ப்ளஸ் ஒன் தான் கிடைக்கணும். ஸோ ஆப்ஷன் ஏ வந்து எலிமினேட் பண்ணிடலாம். இப்போ ஆப்ஷன் பி எடுங்க. பெரிய நம்பர் வந்து த்ரீ, சின்ன நம்பர் வந்து டூ. ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணும்போது ஃபைவ் கிடைக்குது. இப்போது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணும்போது த்ரீ மைனஸ் டூ பண்ணும்போது ஒன் கிடைக்குது. அதுதான் இங்கே வந்து கொஷினில் ரேஷியோவாக கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஆன்சர். நீங்கள் மீதி ரெண்டு ஆப்ஷனும் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்காது. ப்ளஸ் பண்ணும்போது ஃபைவ், மைனஸ் பண்ணும்போது ஒன். இப்போ நார்மலாக இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இரண்டு எண்களின் கூட்டுத்தொகை, நமக்கு ரெண்டு நம்பர் வந்து ஏ பின்னு எடுத்துக்கலாம், அது எதுன்னு நமக்கு தெரியாது. இரண்டு எண்களின் கூட்டுத்தொகை மற்றும் கழித்தல் தொகையோட விகிதம், அதாவது ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் அதுக்கப்புறம் அதோட ரேஷியோ ரெண்டு நம்பரை மைனஸ் பண்ணால் இதோட விகிதம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபைவ் is to ஒன்னுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் கொஷினில் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த பெரிய நம்பர் ஏ என்னது, பி என்னதுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, நமக்கு என்ன தெரியும், இது மாதிரி இஸ் டூன்னு இருந்தாலே பையில் எழுதலாமா? அதாவது A plus B divided by A minus B equal to five divided by one. இப்படி இருந்தாலே நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து கிராஸ் மல்டிபிள் பண்ணும். இந்த ஒன்னை இங்கே மல்டிபிள் பண்ணோம், மேலே ஒன்றை மல்டிபிள் பண்ணால் ஏ ப்ளஸ் பி அப்படியே தான் கிடைக்கும். ஈக்குவல் டு இந்த ஏ மைனஸ் பியை இந்த ஃபைவ் கூட மல்டிபிள் பண்ணணும். ஃபைவ் அங்கேயே இருக்கும், A minus B. Next step வந்து A plus B equal to five into A வந்து five A minus five into B வந்து ஃபைவ் பி. இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுவோம்னா, ஏ எல்லாம் ஒரு சைடு கொண்டு போகணும், பி எல்லாம் ஒரு சைடு கொண்டு போகிறோம். இந்த இடத்துல ஃபைவ் ஏ இருக்கா, இங்கே ஒரு ஏ இருக்கா, இந்த ஏவை அந்த சைடு கொண்டு போக போகிறோம். ஃபைவ் ஏ இந்த இடத்துல ப்ளஸ் ஏன்னு இருக்குது, அந்த சைடு போனால் மைனஸ் ஏன்னு மாறிடும். அதே மாதிரி இங்கே வந்து ப்ளஸ் பி அப்படியே இருக்கட்டும். இந்த மைனஸ் ஃபைவ் பியை இந்த சைடு கொண்டு வந்தால் ப்ளஸ் ஃபைவ் பியாக மாறும். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து இந்த ஃபைவ் பி ப்ளஸ் பி வந்து six B equal to five A minus A வந்து ஃபோர் ஏ. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து இந்த பியை இங்கேயே வச்சுக்கலாம், டிவைடட் பை இந்த ஏவை இந்த சைடு கொண்டு போனால் இங்கே கீழே போயிடும். ஈக்குவல் டு இந்த ஃபோரை இங்கேயே வச்சுக்கலாம், இந்த சிக்ஸை இந்த சைடு கொண்டு போனால் இங்கே கீழே போயிடும். இப்படி இருந்தாலும் நீங்கள் கேன்சல் பண்ணலாமா? டூ டேபிள்ஸில் கேன்சல் ஆகும். Two into two four, two into three six. இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியும்னா ஏவோட வேல்யூ வந்து த்ரீ, அப்படியே ஏக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது. பியோட வேல்யூ வந்து two. So three is to two தான் நம்மளோட ஆன்சர். அதை தான் நம்ம ஷார்ட்கட்டில் போட்டுட்டோம்.
நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ஏ, பி மற்றும் சிகளின் சம்பளம் one is to three is to four. A B C one is to three is to four இந்த விகிதத்தில் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அவர்களின் சம்பளம் ஐந்து சதவீதம், பத்து சதவீதம், பதினைந்து சதவீதம் அதிகரித்தால் புதிய சம்பளத்தின் விகிதம் என்ன? அதாவது ஏக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகமாகுது, பிக்கு வந்து டென் பர்சன்டேஜ் அதிகமாகுது, சிக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அதிகமாகுது. இப்போ புது ரேஷியோ என்னன்னு கேட்குறாங்க. எப்போவுமே ரேஷியோவில் இந்த மாதிரி பர்சன்டேஜ்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இங்கே ஒரு ரேஷியோ கொடுத்துருக்காங்களா one is to three is to ஃபோர்னு, அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். அதாவது இப்போது hundred, three hundred, four hundred. இப்போது இதோட ரேஷியோ நீங்கள் கேட்டிங்கன்னா இங்கே zero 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 cancel ஆகி one is to three is to ஃபோர்னு கிடச்சிரும். ஆட்டோமேட்டிக்காக இப்படி கிடச்சிரும். நீங்கள் வந்து இது மாதிரி கேட்டாலே ஹண்ட்ரடுக்கு கன்வெர்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எதனாலனா அப்போ தான் நீங்கள் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஏவோட சேலரி வந்து நூறு, பியோட சேலரி வந்து முந்நூறு, சியோட சேலரி வந்து நானூறுன்னு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஏவோட சேலரி வந்து ஐந்து சதவீதம் அதிகமாகுதுன்னு சொல்லியிருக்காங்க கொஷினில். இப்போ பர்சன்டேஜ் எப்படி கண்டுபிடிக்கிறது நீங்கள் நம்ம பார்ப்போம். ஒரு நம்பர் வந்து நூறுன்னு இருக்குது, இதுதான் அவனோட சேலரி. இந்த நூறோட ஐந்து சதவீதம் எப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்படியே ஃபைவ் பர்சன்டேஜ்னு பக்கத்தில் போட்டுக்கோங்க. ஹண்ட்ரட் இன்ட்டு ஃபைவ் பர்சன்டேஜ்னு இருந்தாலே டிவைடட் பை ஹண்ட்ரட்னு போடணும். எப்போவுமே நம்ம பர்சன்டேஜ் டாபிக் வரும்போது இதோட ஷார்ட்கட்லாம் பார்ப்போம். Zero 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 cancel five. அப்போ ஏவோட சேலரி வந்து நூறுரூபா இருக்குது, ஐந்து சதவீதம் அதிகமாகுதுன்னா அஞ்சு ரூபா அதிகமாகுது. அப்போது ஏவோட புது சேலரி வந்து நூற்றி அஞ்சு ரூபா, அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட்டு பி பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். பியோட சேலரி வந்து எவ்வளோ இருக்குன்னா முந்நூறுரூவா இருக்குது. இப்போது பத்து சதவீதம் அதிகமாகுதுன்னா பத்து சதவீதம்னு இப்படி போட்டுக்கோங்க. அப்போது முந்நூறு இன்ட்டு பத்து பர்சன்டேஜ்னாலே பை ஹண்ட்ரட்னு போடணும். இப்போது நமக்கு இங்கே zero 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 cancel ஆகுது. எவ்வளோ கிடைக்குதுன்னா த்ரீ இன்ட்டு டென் தேர்ட்டி கிடைக்குது. அப்போது பியோட சேலரி வந்து முந்நூறுரூபா இருக்குது, எக்ஸ்ட்ரா ஒரு முப்பது ரூபா ஆட் ஆகுது. அப்போது பியோட சேலரி வந்து முந்நூற்றி முப்பது ரூபா. நெக்ஸ்ட் இங்கே சியோட சேலரி பாருங்கள், நானூறு இருக்குது, பதினைந்து சதவீதம் அதிகமாகுது. நானூறு தான் சியோட salary into fifteen divided by hundred, பர்சன்டேஜ்னாலே ஹண்ட்ரட்னு சொன்னேன்னா இப்போது zero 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 cancel ஆகும். ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபோர் வந்து சிக்ஸ்டி. இப்போ என்ன ஆகுதுன்னா பியோட சேலரி வந்து நானூறுரூபா, அதில் ஒரு பதினைந்து சதவீதம் இப்படி நம்ம கண்டுபிடிச்சா அறுபது ரூபா எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது. அப்போ அவனோட புது சேலரி வந்து நானூற்றி அறுபது ரூபா. இதுதான் நம்மளோட ரேஷியோ. இப்படி தான் பர்சன்டேஜ் வச்சு ரேஷியோ கண்டுபிடிக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் ரேஷியோ இப்படி எடுக்கக்கூடாது, மூணு இடத்துலையுமே காமனாக எதாவது வச்சு கேன்சல் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். மூணு இடத்துலையுமே ஜீரோன்னு முடியுது, ஃபைவ்னு முடியுது. அப்போது ஃபைவ் டேபிள்ஸில் கேன்சல் பண்ணலாம். இது வந்து நீங்கள் மேனுவலாக ச இதை வந்து நீங்கள் மேனுவலாக கேன்சல் பண்ணி பாருங்கள். இப்போ நூற்றி அஞ்சில் ஃபைவ் டேபிள்ஸில் கேன்சல் பண்ணால் ஃபைவ் இன்ட்டு டுவெண்ட்டி ஒன் தான் ஒன் ஜீரோ ஃபைவ். அதே மாதிரி ஃபைவ் இன்ட்டு சிக்ஸ்டி சிக்ஸ் தான் three thirty, five into ninety two தான் ஃபோர் சிக்ஸ்டி. ஸோ இதுதான் நம்மளோட சிம்பிளிஃபை பண்ண ரேஷியோ, இதுதான் நம்மளோட ஆன்சர். அதாவது twenty one is to sixty six is to ninety two.
நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போம். இந்த கொஷின் பாருங்கள். முதல் இரண்டு எண்கள் மூன்றாவது எண்ணின் இருபது சதவீதம் மற்றும் ஐம்பது சதவீதம் என்றால் முதல் இரண்டு எண்களின் விகிதத்தை கண்டறிக. இந்த மாதிரி மூணு நம்பர்னு கொஷின் கேட்டாலே நீங்கள் அதை ஏ பிசின்னு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் இதுதான். அந்த மூணு நம்பர் நமக்கு என்னென்னு தெரியாது, சரிங்களா? இப்போ கொஷினில் நல்லா நோட் பண்ணிங்கன்னா முதல் இரண்டு எண்கள் மூன்றாவது எண்ணின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது மூணாவது எண்ணை தான் கம்பேர் பண்ணியிருக்காங்க. எந்த நம்பர் இது மாதிரி கம்பேர் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் வந்து ஹண்ட்ரட்னு எடுக்கணும். எப்போவுமே ஹண்ட்ரட்னு எடுத்தால் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், முதல் இரண்டு எண்கள் மூன்றாவது எண்ணின் இருபது சதவீதம் மற்றும் ஐம்பது சதவீதம். அப்போது ஃபஸ்ட்டு நம்பர் வந்து மூணாவது எண்ணோட இருபது சதவீதம். அதே மாதிரி இரண்டாவது எண் வந்து நம்பரோட ஐம்பது சதவீதம். கொஷின் ஒரு வாட்டி ரீட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு புரியும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரோட ரேஷியோ என்னன்னு கேட்குறாங்க. நீங்கள் அப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த மூணாவது எண்ணோட இருபது சதவீதத்தையும் மூணாவது எண்ணோட ஐம்பது சதவீதத்தையும் கண்டுபிடிச்சா நமக்கு வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நூறு தான் நம்மளோட மூணாவது எண்ணு, அதோட இருபது சதவீதம் என்னது? இருபது சதவீதம். அதை போட்டால் அப்படியே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஹண்ட்ரட் இன்ட்டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னாலே டிவைடட் பை ஹண்ட்ரடா zero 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 cancel ஆகும், நமக்கு வந்து டுவெண்ட்டி கிடச்சிரும். அப்போது இதுதான் ஏ. நெக்ஸ்ட்டு இந்த இரண்டாவது எண் வந்து மூணாவது எண்ணின் ஐம்பது சதவீதம்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது எண்ணு ஹண்ட்ரட், இதோட ஐம்பது சதவீதம் என்னது? நமக்கு தெரியும், பார்த்தாலே ஹண்ட்ரடோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி தான். Zero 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 cancel ஆகும், ஃபிஃப்டி கிடைக்கும். இதை இங்கே நீங்கள் சால்வ் பண்ணணும். இப்போ என்ன கேட்குறாங்கன்னா முதல் இரண்டு எண்களின் விகிதம் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்பர் வந்து டுவெண்ட்டி, செகண்ட் நம்பர் வந்து ஃபிஃப்டி. இங்கே ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். So two is to five தான் நம்மளோட ஆன்சர். இப்போ இதே கொஷினை லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க, அதை வந்து அடுத்த சம்மில் பார்ப்போம். இந்த கொஷின் பாருங்கள். இரண்டு எண்கள் மூன்றாவது எண்ணை விட, எப்போவுமே இது மாதிரி கேட்டாலே நீங்கள் ஏபிசின்னு செப்பரேட் பண்ணிடணும். செகண்ட் ஸ்டெப் வந்து மூன்றாவது எண்ணை விட யாரை கம்பேர் பண்ணுறாங்களோ அவனை வந்து நீங்கள் ஹண்ட்ரட்னு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இரண்டு எண்கள் மூன்றாவது எண்ணை விட இருபது சதவீதம் மற்றும் ஐம்பது சதவீதம் அதிகமாக இருந்தால், அதாவது ஃபஸ்ட்டு நம்பர் வந்து இதை விட இருபது சதவீதம் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி செகண்ட் நம்பர் வந்து இதை விட ஐம்பது சதவீதம் அதிகமாக இருக்குது. போன கொஷினுக்கும் இந்த கொஷினுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு நம்பர் வந்து இருபது சதவீதம் அதிகமாக இருக்கா, நூறு இன்ட்டு ஃபஸ்ட்டு இருபது சதவீதத்தை கண்டுபிடிச்சிடணும். ஹண்ட்ரட் இன்ட்டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னாலே divided by hundred, zero zero cancel ஆகும், நமக்கு வந்து டுவெண்ட்டி கிடைக்கும். இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ண வேண்டியது வந்து இங்கே வந்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. போன கொஷினில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா முதல் எண் வந்து மூன்றாவது எண்ணின் இருபது சதவீதம்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து இருபது சதவீதம் அதிகம்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது நூறு தான் சியோட வேல்யூ, இருபது சதவீதம் வந்து இருபது. அப்போது ஏ வந்து சியை விட இருபது சதவீதம் அதிகம்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் டுவெண்ட்டின்னு எடுத்துக்கணும். அதாவது சியோட வேல்யூவும் எடுத்துக்கணும், ப்ளஸ் அந்த இருபது சதவீதம் நான் கண்டுபிடிச்சாலும் அதையும் எடுத்துக்கணும். ஸோ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி. சரிங்களா? இதுதான் போன கொஷினுக்கும் இந்த கொஷினுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இப்போ செகண்ட் வந்து பி, அதாவது செகண்ட் நம்பர் வந்து மூன்றாவது எண்ணை விட ஐம்பது சதவீதம் அதிகம். அப்போது ஹண்ட்ரட் இன்ட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், ஹண்ட்ரடோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி தான்.
அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணோம்? Hundred plus fifty hundred and ஃபிஃப்டின்னு எடுக்கணும். இப்போது முதல் இரண்டு எண்களின் விகிதம் கேட்குறாங்க. First number one twenty, second number one fifty. இதை கேன்சல் பண்ணால் இங்கே ஜீரோ இங்கே ஜீரோ கேன்சல் ஆகும். நெக்ஸ்ட் எது கேன்சல் ஆகும்? த்ரீ டேபிள்ஸில் கேன்சல் பண்ணலாமா? Three into four twelve, three into five fifteen. So நமக்கு ஆன்சர் ஃபோர் is to ஃபைவ்னு கிடச்சிருக்கு. கொஷினில் வந்து இருபது சதவீதம் அப்படின்னு சொன்னால் இருபது சதவீதத்தை கண்டுபிடிச்சி அதை வந்து அப்படியே ஏழு அப்ளை பண்ணிவிடுவோம் போன சம்மு. இங்கே வந்து இருபது சதவீதம் அதிகம்னு சொன்னால் அந்த இருபது சதவீதத்தை கண்டுபிடிச்சி சியோட வேல்யூ கூட அந்த இருபது சதவீதத்தை ப்ளஸ் பண்ணி ஏழு அப்ளை பண்ணுவோம். ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. இந்த பார்ட்டில் கொஷின்ஸ் அவ்வளோதான். உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நான் சேஞ்ச் பண்ணி நெக்ஸ்ட் பார்ட்டில் போடுறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.